வணக்கம் நேயர்களே. இன்றைய செய்தி கண்ணோட்டத்தில் ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான பரஸ்பர போர் தாக்குதல்கள் தொடர்பாகவும் கெஹலிய ரம்புக்வல குடும்பத்தின் கைது தொடர்பாகவும் உள்நாட்டு செய்திகளையும் பார்ப்போம். கண்ணோட்டத்திற்கு செல்வோம். முதலாவதாக ஈரான் இஸ்ரேலுக்கு இடையிலான போர். ஈரானுக்கும் இஸ்ரேலுக்கும் இடையிலான போர் இன்று ஆறாவது நாளாக தொடர்கின்றது. உங்களுக்கு தெரியும், முதல் நடந்த விடயங்களை பற்றி முதல் வீடியோக்களில் நான் உங்களுக்கு தந்திருப்பேன் தந்திருக்கிறேன். அதே போல் இன்று ஆறாவது நாள் நடக்கின்ற இந்த போரில் அமெரிக்கா வந்து ஈரானை எச்சரித்திருக்கின்றார். ஈரான் வந்து சரணடைய வேண்டும் என்று, இந்த போரில் சரணடைய வேண்டும், இல்லாவிட்டால் பின்னர் விளைவுகளை சந்திக்க வேண்டி வரும் என்று அமெரிக்காவினுடைய ஜனாதிபதி ட்ரம்ப் அவர்கள் ஒரு எச்சரிக்கை விடுத்திருந்தார். அதைத் தொடர்ந்து ஈரானுடைய ஆன்மீக தலைவர் கொமேனி வந்து ஈரான் மக்கள் சரணடைவதற்காக பிறந்தவர்கள் அல்ல, அப்படிப்பட்ட இனமும் அல்ல என் என்ற பொருள்பட ஒரு பதிலை ட்ரம்புக்கு வழங்க ட்ரம்புக்கு வழங்கியிருந்தார். எந்த ஒரு நாட்டையும் ஒரு போர் மூலம் பயமுறுத்தி அடிப்பணிய வைப்பது மிகவும் கடினம் என்று நான் முதலே சொல்லியிருந்தேன். பேச்சுவார்த்தை மூலம்தான் இந்த பிரச்சனைகள் தீர்த்திருக்கலாம். ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையில் அணு சக்தி சம்பந்தமான ஒரு பேச்சுவார்த்தை நடந்து கொண்டிருக்கும் போதே இஸ்ரேல் வந்து ஈரானை தாக்க தொடங்குகின்றது. அப்போ இது போன ஞாயிற்றுக்கிழமை ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான அடுத்த கட்ட அணுசக்தி சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடக்க இருந்தது. இந்த தாக்குதலை கடந்த போன வியாழக்கிழமை இஸ்ரேல் வந்து ஈரான் மீது தொடங்கியபடியால் தான் கடைசி ஞாயிற்றுக்கிழமை வந்து ஈரானுக்கும் அமெரிக்காவுக்கும் இடையிலான பேச்சுவார்த்தை நிறுத்தப்பட்டது. இப்போ இது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். அப்போ இந்த போர் தொடங்கி இது ரெண்டு பேரும் யார் வெற்றி பெற்றார்கள் என்று இல்லை, ரெண்டு பேரும் பரஸ்பரம் ஒருவரை ஒருவர் தாக்கி கொண்டிருப்பதைத்தான் நாங்கள் காணலாம். அதேவேளை அமெரிக்க ஜனாதிபதியின் வேண்டுகோள் ஒரு ஏற்கத்தக்கது அல்ல, சரணடைய வேண்டும் என்று. எந்த ஒரு இறையாண்மை உள்ள நாடும் அந்த சரணடைய வேண்டும் என்ற சொற்பதத்தை ஏற்காது. வாஷிங்டன் போஸ்ட் வந்து வெளியிட்ட தகவல் என்னென்னு சொன்னால், இஸ்ரேலிட்ட கிட்டத்தட்ட ஒரு பத்துக்கும் பன்னிரண்டு நாட்களுக்கும் இடையிலா இடையில் பாவிப்பதற்கான ஏவுகணைகள் தான் அவர்களின் கையிருப்பில் ஸ்டாக்கில் இருப்பதாக தெரிவிக்கின்றன. அதாவது பத்து டு பன்னெண்டு நாட்கள் தொடர்ந்து ஒரு போர் நடக்கும்போது, தொடர்ந்து ஒவ்வொரு நாளும் தாக்குதல் நடக்கிறதாக இருந்தால் பத்து டு பன்னெண்டு நாள் தான் இஸ்ரேலிடம் பாவிப்பதற்கான ஏவுகணை ஸ்டாக் வந்து இருப்பதாக தெரிவித்துள்ளது. அதே நேரம் ஈரானிடம் கிட்டத்தட்ட ரெண்டாயிரம் மிசைல்கள் கையிருப்பில் இருப்பதாக வாஷிங்டன் போஸ்ட் சொல்லுது. அதே நேரம் ஈரானிடம் ரெண்டாயிரம் மிசைல்ஸ் போர் தொடங்குவதற்கு முதல் கையிருப்பில் இருந்ததாக. போர் தொடங்கிய பின்னர் ஏற்கனவே ஈரானுடன் ஈரானுடைய மற்ற தகவல் ஊடகங்களுடைய தகவலின்படி இந்த ஆறு நாட்களுக்கு கிட்டத்தட்ட நானூறு மிசைல்ஸை பா பாவித்து விட்டது. அப்போ அவர்களிடம் கையிருப்பில் எவ்வளவு இருப்ப இருக்கும் என்று நீங்கள் ஊகிக்கலாம். அடுத்தது ஈரானுடைய ஃபயரிங் பவர் வந்து இப்போ குறைஞ்சிருக்குன்னு வாஷிங்டன் போஸ்ட் சொல்லுது. ஏனென்று சொன்னால் இஸ்ரேல் வந்து ஒரு தகவலை வெளியிட்டிருந்தது, தாங்கள் வந்து ஏவுகணைகளை செலுத்துகின்ற ஃபயர் பாயிண்ட்ஸை ஃபயர் பாயிண்ட்ஸில் இருந்து மூன்றில் ஒரு பங்கை தாங்கள் அழித்து விட்டதாக. அப்போ ஈரானுக்கு இஸ்ரேல் மீது ஏவுகணைகள் இருந்தாலும் ஏவுகணையை செலுத்துவதற்குரிய மிசைல் லான்ச்சஸ் வந்து மூன்றில் ஒரு பங்கு அளிக்கப்பட்டுள்ளதால் அதனுடைய ஃபயரிங் பவரும் கையிருப்பில் மிசைல்ஸ் இருந்தாலும் செலுத்துவதற்கான லான்ச்சஸ் இல்லாதபடியாக கொஞ்சம் குறைவாக இருக்கும் என்று அந்த வாஷிங்டன் வாஷிங்டன் போஸ்டில் சொல்லப்பட்டிருந்தது. அதே நேரம் இப்பொழுது எட்டாவது நாள் சாரி ஆறாவது நாள் இந்த போரில் ஈரான் வந்து தன்னுடைய ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை பாவித்திருக்கு. அதான் முதலே சொன்னேன், இன்னும் ஈரான் ஹைப்பர்சானிக் ஏவுகணைகளை பாவிக்க தொடங்கவில்லை. அது ஒளியை விட பத்து டு பதினைந்து மடங்கு வேகத்தில் செல்லக்கூடியது. அது வந்து ஈரானிலிருந்து அந்த ஏவுகணை செலுத்தினால் ஒரு ஆறு ஆறுக்கும் ஏழு நிமிடங்களுக்கும் இடையில் அது இஸ்ரேலை போய் தாக்கிவிடும். ஃபட்டா ஒன் என்று சொல்லப்படுகின்றது இந்த ஹைப்பர்சானிக் மிசைல்ஸ். ஃபட்டா ஒன்றைத்தான் இப்போ பாவித்திருக்கின்றது ஈரான்.
அப்போ இதுதான் பலத்த சேதங்களை இஸ்ரேலிடம் ஏற்பட்டு ஏற்படுத்தியிருக்கின்றது. இந்த ஏவுகணையை பாவிக்கும் விதம் இப்போ கிட்டத்தட்ட இஸ்ரேலிடம் அயன்டோம் மற்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் இருக்குது. அவர்களுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் வந்து இஸ்ரேலுடைய இது கிட்டத்தட்ட எண்பது வீதம் எண்பத்தைந்து வீதமான ஏவுகணைகளை வானிலையே வைத்து இன்டர்செப்ட் பண்ணி, அதாவது வானிலையே தடுத்து அதை அழிக்கிற அழிக்கக்கூடியதாக இருந்தது. ஆனால் மிச்சம் இருபதுக்கும் பதினஞ்சு வீதத்துக்கும் இடைப்பட்ட அந்த ஏவுகணைகள் நிச்சயமாக ஈரானை தாக்கும். அந்த ஏவுகணைகள் தான் இப்போ ஈரானை தாக்கி, சாரி இஸ்ரேலை தாக்கும். இஸ்ரேல் அந்த ஏவுகணை தான் இஸ்ரேலை தாக்கி இஸ்ரேலில் பலத்த சேதங்களை ஏற்படுத்தி இருந்தது. இந்த ஈரான் வந்து கைக்கொள்கின்ற ஒரு யுக்தி என்னன்னு சொன்னால், ஈரான் வந்து நார்மலான பலஸ்டிக் ஏவுகணைகளோட சேர்த்து ஒரு பலஸ்டிக் ஏவுகணைகள் நூறை செலுத்துகின்றது என்று சொன்னால், ஸோ அதில் எண்பதுக்கும் தொண்ணூறுக்கும் இடைப்பட்டது நார்மலான பலஸ்டிக் ஏவுகணைகளாக இருக்கும். மிச்சம் பத்து பத்துக்கும் இருபதுக்கும் இடைப்பட்டது வந்து ஃபட்டா ஒன்னாக இருக்கும். அப்போ இந்த நார்மலாக Travel பண்ணுற இந்த நார்மலாக Travel பண்ணுகின்ற இந்த நார்மல் ஏவுகணைகளோட ஃபட்டா ஒன்னை அனுப்பும்போது இஸ்ரேலுக்கு மிகவும் கடினமாக இருக்கும் இந்த ஃபட்டா ஒன்னை இன்டர்செப்ட் பண்ணுறது. இன்டர்செப்ட் பண்ணி வானிலையை த தடுத்து அதை தாக்குறது. அப்போ அதை இந்த மாதிரி ஒரு உக்தியை யுக்தியை பாவித்து தான் ஈரான் வந்து இஸ்ரேல் மீது தாக்குதலை நடத்துது சக்ஸஸ்ஃபுல்லாக. அப்போ ஃபட்டா ஒன் தான் இப்போ பாவிச்சிருக்கு. ஃபட்டா டூவை ஈரான் பாவிக்குமாக இருந்தால் இந்த இஸ்ரேலில் ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டம் டோட்டல் ஃபெயிலியராக போகும். அந்த இஸ்ரேலுடைய அயன்டோமா மற்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தாலேயோ இந்த ஃபட்டா டூவை தடுத்து நிறுத்த முடியாது. ஏன்னு சொன்னால் ஃபட்டா டூவில் ஒரு அட்வான்ஸான டெக்னாலஜி ஒன்றை ஈரான் பயன்படுத்தி இருக்கின்றது. அது என்னது என்று சொன்னால், ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தால் அனுப்புகின்ற ஒரு தாக்குதல் ஒன்று வருதுன்னு சொன்னால் இந்த ஃபட்டா டூ வந்து பாதையை மாற்றி Travel பண்ண ப Travel பண்ண பயணிக்கக்கூடிய ஒரு டெக்னாலஜி இந்த ஃபட்டா டூவில் இருக்குது. அப்போ ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தால் இந்த ஃபட்டா டூவை தடுத்து நிறுத்த முடியாது. அது நிச்சயமாக தன்னுடைய இலக்கை நோக்கி Travel பண்ணி தாக்குதலை செய்யும், பாதையை மாற்றி செல்லும். ஒரே பாதையில் போகாது, பாதையை மாற்றி செல்லும். ஒரே பாதையில் வர மிசைல்ஸை தாக்குறது ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டத்தால் தாக்குறது மிகவும் லேசான விடயம். ஆனால் பாதையை மாற்றி த பயணிக்கின்ற இந்த ஃபட்டா டூவை தாக்கி அழிப்பது என்பது மிகவும் கடினமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகின்றது. ஐஆர்ஜிசி, ஈரானுடைய ஐஆர்ஜிசி தான், அதாவது இஸ்லாமிக் ரெவல்யூஷன் கார்ட் கோப்ஸ் என்ற இராணுவம் தான் சொல்லியிருக்கு. தங்களுடைய பதினோராவது பேஸில் தான் இந்த ஃபட்டா ஒன்னை தாங்கள் ஹைப்பர்சோனிக் ஏவுகணையை இந்த யுத்தத்தில் பாவித்திருப்பதாக அறிவித்திருக்கின்றார்கள். இது பேஸ் டூ என்று சொல்கிறது. இந்த ஆறாவது நாள் நடைபெற்றது தான் பேஸ் லெவன் அண்டு ஈரானுடைய ஐஆர்ஜிசி தெரிவிக்கின்றது. இது இப்படி இருக்க ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் என்று தான் ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் ஃபட்டா மிசைல்ஸை தான் யூஸ் பண்ணியிருக்கு. இனி செகண்ட் ஜென்ரேஷன் இன்னும் யூஸ் பண்ணவில்லை. அது யூஸ் பண்ணக்குள்ள ஈர இஸ்ரேலில் ஏற்படுகின்ற தாக்கம் வந்து மிகப்பெரிய தாக்கமாக இருக்கும். இதேவேளை ஈரான் வந்து கிளைம் பண்ணியிருந்தது எஃப் டுவெண்ட்டி ஃபோர் விமானங்கள், எஃப் டுவெண்ட்டி ஃபோர் இஸ்ரேலுடைய எஃப் டுவெண்ட்டி ஃபோர் விமானங்கள் நான்கை தாங்கள் சுட்டு வீழ்த்தியிருப்பதாக அதை இஸ்ரேல் மறுத்திருந்தது. ஆனால் ஈரான் அந்த எஃப் டுவெண்ட்டி ஃபோர் விமானங்களை தங்களுடைய யுத்த விமானங்கள் பறந்து வானில் பறந்து சென்று தாக்கி அழிக்கும் வீடியோஸை வெளியிட்டது. அதோட இஸ்ரேல் தெரிவித்த அந்த பொய்யான ஸ்டேட்மெண்ட், மறுத்த ஸ்டேட்மெண்ட் அது பொய் என்று சொல்லி நிரூபிக்கப்படுகின்றது. அதே நேரம் கிட்டத்தட்ட நேற்று நே ஆறாவது நாள் எஃப் முப்பத்தைந்து என்ற விமானத்தையும் இஸ்ரேலுடைய விமானத்தையும் ஈரான் சுட்டு வீழ்த்தி இருப்பதாக இப்போ கிளைம் பண்ணியிருக்கு. அது வந்து வராமின் முனிசிபல் டிஸ்ட்ரிக்டில் தான் சுட்டு வீழ்த்தியதாக ஈரான் தெரிவித்திருக்கின்றது. இஸ்ரேல் வந்து இது சம்பந்தமாக எந்தவித மறுப்பறிக்கையுமோ ஒன்றையுமே விடுக்கவில்லை. இஸ்ரேலிடம் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்ற விமானங்கள் கிட்டத்தட்ட நாற்பத்தாறு இருப்பதாக சொல்லப்பட சொல்லப்படுகின்றது. அதே நேரம் இஸ்ரேல் வந்து இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்ற விமானத்தை ரெண்டாயிரத்தி முப்பதாம் ஆண்டுக்குள்ள தொண்ணூறாக அதிகரிப்பதற்கான பிளான்களை திட்டங்களை கொண்டிருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. இந்த F thirty five F twenty five யுத்த விமானங்கள் வந்து அமெரிக்காவால் இஸ்ரேலுக்கு வழங்கப்பட்ட மிகவும் அதிகமான மிகவும் கரண்ட் தொழில்நுட்பங்களை கொண்ட பெரிய யுத்த விமானங்களாகும். எஃப் டுவெண்ட்டி ஃபோர் இஸ்ரேலுக்கு வழங்கப்படும் வழங்கப்படும் போது இன் அமெரிக்கா வந்து முதல் முதலாக அந்த எஃப் டுவெண்ட்டி ஃபோரை வெளிநாட்டுக்கு வெளிநாடு ஒன்றுக்கு விற்பனை செய்திருந்தா இருந்தால் அது ஈரா இஸ்ரேலுக்கு தான் அது விற்பனை செய்திருப்பதாக சொல்லப்படுகின்றது. இந்த இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் என்ற விமானம் கிட்டத்தட்ட ஆயிரத்தி எழுநூறு கிலோமீட்டர்கள் Travel பண்ணி தாக்கக்கூடிய திறனை கொண்டிருக்கு. அதோட கிட்டத்தட்ட ஒரு டன் மிசைல்ஸை கொண்டு செல்ல இருக்கிற கொண்டு செல்வதற்கான திறனையும் இந்த எஃப் தேர்ட்டி ஃபைவ் கொண்டிருப்பதாக சொல்லப்படுகின்றது. இது இப்படி இருக்க நேற்று அதான் நேற்று என்று சொல்லும்போது ஆறாவது நாள் யுத்த நாளில் இஸ்ரேலுடைய புலனாய்வு தலைமையகம், அதாவது மொசாட்டுடைய புலனாய்வு தலைமையகம் தங்களால் குண்டு வீசி ஏவு தங்கள் ஏவுகணைகளால் தாக்கப்பட்டதாக ஈரான் அறிவித்திருந்தது. ஆனால் இது தொடர்பாக எந்த ஒரு அறிவி அறிவித்தலையும் இஸ்ரேல் விடுக்கவில்லை. ஏனென்று சொன்னால் இஸ்ரேலுடைய இப்போ இஸ்ரேலில் இப்போ ஊடக தணிக்கை அமுலில் இருக்கின்றது. ஏனென்றால் இஸ்ரேலில் நடக்கின்ற இந்த தாக்குதலால் இஸ்ரேலில் ஏற்பட்ட சேத விபரங்களை வெளி உலகத்துக்கு தெரிய வருவதை இஸ்ரேல் வந்து விரும்பவில்லை. அதனால் ஈரான்லேயும் அப்படி இருக்கலாம். ஆனால் யுத்தம் நடக்கும்போது தங்களுடைய சேத விபரங்கள் அதிகரிக்கும் போது அதை வெளி உலகத்துக்கு தெரிய வருவதை இந்த நாடுகள் விரும்பவில்லை. அதனால் இப்போது எல்லா செய்தி ஊடகங்களையும் தணிக்கை செய்திருக்கின்றது. அதாவது போர் நடந்து கொண்டிருக்கும் போது ஏவுகணைகள் ஏவப்படும் போது அதை இன்டர்செப்ட் பண்ணுறது, அந்த தாக்குதல் நட நடக்கின்ற அந்த வீடியோக்களை வெளியிட வேண்டாம் என்று இஸ்ரேலுடைய போலீசார் அறிவித்திருக்கின்றனர். இந்த நடவடிக்கைகளை மேற்பார்வை செய்வதற்கு இஸ்ரேலிய போலீசார் தான் நியமிக்கப்பட்டுள்ளார்கள், ஊடகங்களை கையாளுவது. இந்த தாக்குதல் நடக்கின்ற போ நடக்கிறது வந்து டெல் அவீவும் ஈரானுடைய துறைமுக நகரான ஹைஃபா ஹைஃபா என்ற நகரம்தான் பெரிய தாக்குதலுக்கு உள்ளானது. இந்த டெல் அவீவ்லேயும் ஹைஃபாலையும் இருக்கிற மக்களை வெளியேறும்படி ஈரானிய ஆன்மீக தலைவர் கேட்டுக்கொண்டிருக்கின்றார். டொனால்ட் ட்ரம்ப் என்ற எச்சரிக்கையை அடுத்து முதலாவது தாக்குதலை ஈரான் இஸ்ரேல் மீது தொடுத்திருக்கின்றது. ஆனால் அதில் அந்த இஸ்ரே ஈரானால் ஏவப்பட்ட அந்த ஏவுகணை வானத்தில் சுற்றி திரிவதை அந்த ஒளி பிளம்புகள் வீடியோ ப படங்களில் காணக்கூடியதாக இருக்கிறது. இதை ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றது. எப்படி என்று சொன்னால், ஈரானின் ஏவுகணை வானத்தில் நடனமாடுகின்றது என்ற தலைப்பின் கீழே இந்த படங்களை இந்த ஊடகங்கள் வெளியிட்டிருக்கின்றது. இதை இஸ்ரேல் வந்து எப்படி மறுக்குதுண்டா, அது ஒரு ஏவுகணையை தான் செலுத்தியது, அதை நாங்கள் வானிலையே வைத்து இன்டர்செப்ட் பண்ணி அதை தாக்கி அழித்து விட்டோம், ஒருவர் தான் சிறு காயங்களுக்கு உள்ளானார் என்ற பொருள்பட அறிக்கையை வெளியிட்டிருந்தது. இந்த வானத்திலே நடனமாடுகின்ற அந்த காட்சியை பார்க்கும்போது அந்த ஏவுகணை அநேகமாக அது ஃபட்டா டூ, அதாவது நெக்ஸ்ட் ஜென்ரேஷன், ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷனில் செகண்ட் ஜென்ரேஷன் ஃபட்டா டூவாக தான் இருக்கலாம் என்று நான் அனுமானிக்கிறேன். ஏனென்றால் இந்த செகண்ட் ஜென்ரேஷன் ஃபட்டா டூ தான் அந்த பாதையை மாற்றி பயணிக்கிற வல்லமை அந்த ஏவுகணைக்கு இருக்கின்றது. ஆகவே இப்பொழுது உலகம் எதிர்பார்த்து காத்திருக்கின்றது. ஏழாவது நாள் எட்டாவது நாள் இனி வருகின்ற காலப்பகுதியில் இந்த போர் என்ன மாதிரி எடுத்து செல்லப்பட போகின்றது என்று. ஏனென்றால் இதுக்குள்ளே ஜி செவனில் கலந்து கொண்டிருந்த மாநாட்டில் ஜி செவன் நாடுகளுடைய மாநாடு கனடாவில் நடக்கும்போது அதில் பங்கு பெற்றுவதற்காக சென்ற அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் வந்து உடனே ஒரு நாளே ஒரு நாள் மாத்திரம் பங்கு பெற்றுவிட்டு உடனே திரும்பி விட்டார் அமெரிக்காவிற்கு. அமெரிக்காவுக்கு வந்து அவர் பாதுகாப்பு மாநாட்டை கூட்டி அதில் சில விடயங்களை அவர்கள் டிஸ்கஸ் பண்ணியிருந்தார்கள். அப்போ என்ன அதில் டிஸ்கஸ் பண்ணப்பட்டது என்பது யாருக்கும் தெரிய வரவில்லை. ஆனால் பிரெஞ்சு ஜனாதிபதி சொல்லியிருந்தார், அவர் அமைதி பேச்சுவார்த்தை நடத்துவதற்காகத்தான் செல்கின்றார் என்று அவசரமாக. அதை டொனால்ட் ட்ரம்ப் அவர் தன்னுடைய விளம்பரத்துக்காக பிரெஞ்சு ஜனாதிபதி அப்படி சொல்கின்றார் என்ற பொருள்பட அதை அந்த விடயத்தை தெரிவித்திருந்தார். ஆனால் இந்த பாதுகாப்புத்துறை மாநாட்டில் பங்கு பெற்றின பின்னர் விமான விமான தாங்கி கப்பல்கள் இரண்டை இந்த மத்திய கிழக்கை நோக்கி நகர்த்துவதற்கு அமெரிக்கா முற்பட்டிருக்கின்றது. நேற்று அவை அந்த ரெண்டு விமானம் தாங்கி கப்பல்கள் கிட்டத்தட்ட ஒரு கப்பலில் ஆறுக்கும் ஏழுக்கும் இடையே எட்டுக்கும் இடையில விமானங்களை தாங்கி செல்கின்ற கப்பல் ஒன்று இருக்கின்றது. அதுவும் சேர்ந்து இப்போ மத்திய கிழக்கை நோக்கி பயணிக்க தொடங்கியிருப்பதாக அறிவிக்கப்படுகின்றது. அப்போ இந்த யுத்தம் எந்த மாதிரி செல்லப்படுகின்றது என்று தெரியவில்லை. இப்போ இனி அமெரிக்காவும் இந்த யுத்தத்தில் ஈடுபட போகின்றதா என்பது தெரியவில்லை. அப் அவ்வாறு அம் அமெரிக்காவும் இதில் ஈடுபட்டால் இது உலக யுத்தமாக மாறலாம் என்ற ஒரு கணிப்பும் இருக்குது. இதே நேரம் பாதுகாப்புத்துறையைச் சேர்ந்தவர்கள் அமெரிக்க ஜனாதிபதிக்கு வழங்கிய ஆலோசனை என்னவென்றால், அமெரிக்கா வந்து நேரடியாக இந்த போரில் ஈடுபடக்கூடாது என்றதுதான். ஈடுபட்டால் பல விளைவுகள் பல விளைவுகள் ஏற்படலாம் என்பது. அது பொருளாதார ரீதியான விளைவுகளும் இருக்கும் உலக நாடுகளுக்கு. அதே நேரம் ஈரானுடைய ஆன்மீக தலைவர் கொமேனி வந்து எச்சரித்திருந்தால், அமெரிக்கா வந்து ஈரானை தாக்குமாக இருந்தால் ஈரானில் ஏற்படுகின்ற சேதங்களை விட பல மடங்கு சேதங்கள் அமெரிக்காவுக்கு ஏற்படும் என்று அவர் எச்சரித்திருக்கின்றார். அதே நேரம் அமெரிக்காவினுடைய படைத்தளங்கள் மத்திய கிழக்கிலே ஏழு எட்டு தளங்கள் ஒன்பது தளங்களுக்கிட்ட இருப்பதாக அறியப்படுகின்றது. இந்த தளங்களிலே கிட்டத்தட்ட ஐம்பதாயிரம் அமெரிக்க துருப்பினர் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. அவ்வாறு அமெரிக்கா வந்து ஈரானை தாக்கினால் முதல் ஈரான் குறிவைப்பது மத்திய கிழக்கு நாடுகளிலே அமைந்திருக்கின்ற அமெரிக்க தளங்களை தான் குறிவைக்கும் என்று பலராலும் நம்பப்படுகின்றது. கிட்டத்தட்ட நீங்கள் நாங்கள் சொல்லப்போனால் சவுதி அரேபியா, கட்டார், மற்ற யுஏஇ போன்ற நாடுகளில் அமெரிக்காவுடைய இராணுவ தளங்கள் அமைந்திருப்பதை சொல்லலாம். இதை மாதிரி பல நாடுகளில் அமைந்திருக்கின்றது. அப்போது நான் நினைக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்கு கிட்ட சவுதியில் அமைந்திருக்கின்ற அமெரிக்க இராணுவ தளத்தின் மீதும் ஒரு தாக்குதல்கள் மேற்கொள்ளப்பட்டதாக நம்புகின்றேன். இல்லாட்டி எண்ணெய் குதங்கள் மூலம், சவுதி எண்ணெய் குதங்கள் மூலம் தாக்குதலை மேற்கொண்டின்றது ஈரான் அல்ல, ஹூத்திகள், ஏமனில் உள்ள ஹூத்திகள் இந்த தாக்குதலை மேற்கொள்கின்றார்கள். கிட்டத்தட்ட ஏமனில் உள்ள ஹூதிகளை ஈரான் என்ற பொக்ஸ் ப்ராக்சிஸ் என்று நாங்கள் சொல்லலாம். இவ்வாறு யுத்தம் நகர்ந்து செல்கின்றது. இனி எவ்வாறு யுத்தம் செல்ல போகின்றது, எவ்வளவு காலம் செல்ல போகின்றது என்பது தெரியவில்லை. இப்போ அமெரிக்கா தலையிடாத விடத்து இந்த யுத்தம் ஒரு நீண்ட காலத்துக்கு எடுத்து செல்லப்படலாம் என்று என்பது என்னுடைய கணிப்பு. அமெரிக்கா இதில் தலையிட்டால் இந்த யுத்தம் மிக விரைவிலே முடிவுக்கு வரும் என்பதும் எனது கணிப்பு. ஏனென்று சொன்னால் இந்த அமெரிக்காவுடன் தான் மோசமான ஏவுகணை குண்டுகள் கையிருப்பில் இருக்கின்றது. இந்த ஏவுகணை குண்டுகள் கிட்டத்தட்ட பல மூவாயிரத்தி ஐநூறு கிலோகிராம் எடையுள்ள வெயிட் கொண்ட ஏவுகணை குண்டுகளை பொழியக்கூடியது. இது வந்து கிட்டத்தட்ட நிலத்துக்கு கீழே, அதாவது நிலத்துக்கு கீழே இருக்கிற பங்கர்ஸை இருநூறு அடி வரைக்கும் தோண்டி சென்று இருநூறு அடி வரையும் தோண்டி சென்று இருநூறு அடி ஆழத்தில் தான் இந்த ஏவுகணை குண்டுகள் வெடிக்கும் என்று சொல்லப்படுகின்றது. இதனால் ஈரானுடைய அணு அணுசக்தி நிலையங்கள், அதாவது இந்த அணுகுண்டுகளை தயாரிக்கின்ற அணுசக்தி நிலையங்கள் வந்து நிலத்துக்கு அடியில் தான் ஈரான் மிகவும் பாதுகாப்பான முறையில் வடிவமைத்திருக்கு. அது அவர் அவை இயங்குகின்றன. மின்சார உற்பத்திக்காக பயன்படுத்துகின்ற அணு நிலையங்கள் மாத்திரம்தான் நிலத்துக்கு மேலே அமைக்கப்பட்டிருக்கின்றது. அதனால் இந்த அணுசக்தி அணுகுண்டுகளை தயாரிக்கிற அணுசக்தி நிலையங்களை இந்த குண்டுகள் மூலம் அமெரிக்கா தாக்கலாம் என்ற ஒரு நிலப்பாடும் இருக்கின்றது. அமெரிக்கா நேரடியாக இந்த தாக்குதலில் ஈடுபட்டார். அவ்வாறு தாக்கும் தாக்குதலில் ஈடுபட்டாலும் கூட அதுவும் ஒரு ஒரு கேள்விக்குறிதான். என்னென்று சொன்னால், இந்த மிகப்பெரிய குண்டுகளை ஏவுகணைகளை எடுத்துச் செல்கின்ற விமானங்கள் மிகவும் வரையறுக்கப்பட்ட அளவில் தான் இருக்கு. இந்த விமானங்கள் கிட்டத்தட்ட ஒன்பதாயிரம் கிலோமீட்டர்ஸ் பயணிக்கக்கூடியதாக இருக்கும். இடையில வானத்தில் இடையில ஏர்ஃபியூல் லோடு செய்து, அப்போ அமெரிக்காவிலிருந்து டிரெக்டாக வந்து இந்த தாக்குதலை அந்த விமானங்கள் மேற்கொள்ளலாம். அதே நேரம் இந்த விமானத்தால் ஒரு நேரத்தில் இந்த மாதிரியான ஒரு ஏவுகணையைத்தான் எடுத்து செல்லக்கூடிய பலம் அந்த விமானத்துக்கு இருக்குது. அந்த விமானமும் அமெரிக்காவுடன் தான் இருக்கின்றது, வேறு ஒரு நாட்டிலையும் இல்லை. அப்போ இந்த அணு நிலையங்களை தகர்ப்பதென்றால் ஒரு நேரம் வந்து ஒரு விமானத்தில் ஒரு ஏவுகணை வீச்சு மாத்திரம் தகர்க்க முடியாது. கிட்டத்தட்ட மூன்று நாலு ஏவுகணைகள் விட்டால் தான் தாக்கினால்தான் அந்த அணு நிலையத்தை அழிக்கலாம் என்பது என்று சொல்ல நம்பப்படுகின்றது. அப்போது இதுவும் கொஞ்சம் பாசிபிள் இல்லை தான். ஆனால் அதுக்குரிய சான்சஸ் இருக்குது. அப்போது நாங்கள் பொறுத்திருந்து பார்ப்போம் எவ்வாறு இந்த யுத்தம் எதிர்காலத்திலே நகரப் போகின்றது. அடுத்ததாக எங்களுடைய கண்ணோட்டத்தை இலங்கை நோக்கி திருப்புவோம். இலங்கையிலே முறையற்ற விதத்திலே பல அஹ், வங்கி கணக்குகளை வைத்திருந்த அஹ், கேலிய ரம்புக்கலவின் அஹ், மகள், அஹ், அவருடைய அஹ், மனைவி ஆகியோர் நேற்று அஹ், கைது செய்யப்பட்டு நீ நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டனர். அவர்களுக்கு பின்னேரம் போல அஹ், பிணை வழங்கப்பட்டது. ஆனால் இவர்கள் அஹ், பிணை நிபந்தனைகளை அஹ், நிறைவு செய்யாதபடியால் இவர்கள் அஹ், விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளார்கள். ஏன்னு சொன்னால் ஒருவருடைய அஹ், கணக்கிலேயே முந்நூறு லட்சத்துக்கு மேலே வங்கி கணக்குகளில் இருப்பதாக சொல்லப்படுகின்றது. பல சொத்துக்களும் இவர்களின் பெயர்களிலே வாங்கி விடப்பட்டுள்ளதாகவும், வேறு நபர்களின் அவர்களுடைய நண்பர்கள், வேறு க்ளோஸாக அவர்களுடைய குடும்பத்துக்கு க்ளோஸான நபர்களின் பெயர்களையும் பல சொத்துக்கள் அஹ், கேலிய ரம்புக்கவினால் அஹ், வாங்கி விடப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகின்றது. இதுவும் ஒரு முக்கியமான ஒரு டெவலப்மெண்ட்டாக நேற்றைய அஹ், தினம் இருந்தது. அதே நேரம் இதை விட மிக மிகவும் முக்கியமான விடயம் என்னென்று சொன்னால், இலங்கையின் நரம்பியல் சத்திர சிகிச்சை நரம்பியல் நிபுணர், இலங்கையின் அஹ், அஹ், நரம்பியல் துறை நிபுணர் பெண் ஒருவர் ஸ்ரீ ஜெயவர்தனபுர அஹ், வைத்தியசாலையிலே அஹ், மருந்துகளை தன்னுடைய கம்பெனி மூலம் அஹ், விற்கப்படுகின்ற மருந்துகளை அவர் அங்கே போய் வாங்க சொல்லி அஹ், அஹ், தன்னுடைய பேஷண்ட்ஸை ஆலோசனை வாங்கியதாகவும் அந்த மருந்துகளை கூடிய விலைகளுக்கு விற்றதாகவும் அவர் மீது குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கின்றது. அவர் மீது கிட்டத்தட்ட அவர் இதை மாதிரி முந்நூறு நோயாளர்களுக்கு செய்துள்ளதாகவும் கிட்டத்தட்ட ஐம்பதுக்கும் எழுபதுக்கும் இடைப்பட்ட நோயாளர்கள் சிஐடியினருக்கு, மற்றது அஹ், இலங்கை ஊழல் ஒழிப்பு தின அஹ், துறையினருக்கும் தங்களுடைய அஹ், வாக்குமூலங்களை வழங்கியுள்ளதாக சொல்லப்படுகிறது. அதே நேரம் இவருடைய அம், அஹ், நோயாளர்கள் கிட்ட- சில பேர் இறந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றார். இவர் ஒரு பாரிய மோசடியில் ஈடுபடுகின்றார். இவரோடு தொடர்பட்ட இவரோட கம்பெனி இவருடைய கம்பெனியில் வேலை செய்கின்ற ஒருவரும் கைது செய்யப்படுகின்றார். அதே நேரம் இன்னொரு உம், இந்த ஊழலோடு தொடர்புபட்ட இன்னொரு வைத்தியரும் கைது செய்யப்படலாம் என்று உம், இந்த ஊழல் ஒழிப்பு லஞ்ச ஒழிப்பு ஆணைக்குழு தொடர்புடையவர்கள் தகவல் தெரிவிக்கின்றனர். இப்பொழுது அதை இப்போ இலங்கையில் எடுத்து பார்த்தால் அஹ், இவர் மீது முதலே இந்த குறிப்பிட்ட நரம்பியல் அஹ், துறை அஹ், நிபுணர் மீது ஏற்கனவே அஹ், குற்றச்சாட்டுக்கள் சா குற்றஞ்சாட்டப்பட்டிருக்கின்றது இதுக்கு முன்னர் மு- பல வருடங்களுக்கு முதல். ஆனால் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கப்படாமல் அது அப்படியே கிடப்பில் போடப்பட்டிருந்ததாகவும் இப்பொழுதுதான் அதற்குரிய நடவடிக்கைகள் லஞ்ச ஊழல் ஆணைக்குழுவினால் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்படுகின்றது. அஹ், இது என்னத்தை காட்டுகின்ற ஊழல் எங்கே வரைக்கும் ஊழல் அஹ், மோசடிகள் வந்து எந்த துறையினரையும் விட்டு வைக்கவில்லை. வைத்தியத்துறை, அவர்கள் ஒரு படித்த டாக்டர்ஸாக இருக்கலாம், நிப வைத்திய நிபுணர்களாக இருக்கலாம், கீழ்மட்ட எம்ப்ளாயீஸாக இருக்கலாம், எல்லோருமே இலங்கையில் இப்போது ஊழலுக்கு ஊழலோ ஊழல்களோடு தொடர்புபட ஆரம்பித்திருப்பதை இந்த விடத்து நாங்கள் பார்க்கும்போது மிகவும் கவலைக்கிடமாக இருப்பதை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். கவலைக்கிடமாக இருப்பதை நீங்கள் ஃபீல் பண்ணலாம். இந்த ஊழலை ஒ ஒழிக்கும் பட்சத்தில் தான் இந்த நாடு முன்னேற்றத்தை நோக்கி நகரலாம் என்பது என்னுடைய என்பதுதான் என்னுடைய கருத்து. இத்தோடு இந்த செய்தி கண்ணோட்டத்தை முடித்துக்கொண்டு உங்களை பிரிதோடு செய்தி கண்ணோட்டத்தில் சந்திக்கின்றேன். என்னுடைய இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்து கொண்டிருந்தால் தயவு செய்து என்னை என்னுடைய செய்தி சேனலுக்கு இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி என்னை மோட்டிவேட் பண்ணும்படி உங்களிடம் வேண்டிக் கொண்டிருக்கிறேன். நன்றி, வணக்கம்.